இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி ஒரு தமிழர்களுக்கு முக்கியமான நாள், தமிழோட திருநாள். இன்றைக்கி வந்து பொங்கல். உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், நான் ஒன்றும் புதுசாக சொல்லலை. அதனால் என்னோடய சப்ஸ்கிரைபர், என்னை திட்டுறவங்க, என்னை வாழ்த்துறவங்க, என்னை நேசிக்கிறவங்க எல்லாத்துக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நான் 2 நாளாக வீடியோ போடல, அது என்ன எதனால் போடலன்றதை நான் நாளைக்கு சொல்கிறேன். இன்றைக்கி வேணாம், இன்றைக்கி நல்ல நாள், நாளைக்கு சொல்கிறேன். அதோட முக்கியமான ஒரு விஷயம் வந்து, நாங்கள் எப்பயும் வருஷம் வருஷம் பொங்கல் எப்படி கொண்டாடுவோம் அப்படின்னா, எல்லார் மாதிரியும் தான் கொண்டாடுவோம். ஆனால் நாங்கள் வந்து எங்களுக்கு அதில் ரொம்ப ஈடுபாடு அதிகமாக இருக்கும். உங்களுக்கே தெரியும் கடவுள் நம்பிக்கை எங்களுக்கு எப்படி இருக்குன்னு. அதே மாதிரி பொங்கல் வந்து சிறப்பாக கொண்டாடுவோம். எங்கள் ஃபேமிலியில் ஒரு சின்ன சிட்டுக்குருவி குடும்பம் மாதிரி நாங்கள் குடும்பம். அதனால் காலையிலேயே எழுந்திரிச்சு ரெடியாகி டிப்டாப்பாக கிளம்பி பொங்கல் வச்சு சாப்பிட்டு அன்றைக்கி ஃபுல்லாக ஃபேமிலியாக செலிப்ரேட் பண்ணுவோம். இன்றைக்கி வந்து நாங்கள் எல்லாருமே ஜிஹெச்சில் இருக்கனால எங்களால் கொண்டாட முடியல. அந்த சந்தோஷத்தை நிவர்த்திப்படுத்துறதுக்காக இன்றைக்கி கொஞ்சம் அமௌண்ட்டை செலவு பண்ணி, பணத்தை செலவு பண்ணி இங்கே இருக்கவங்களுக்குலாம் சாப்பாடு கொடுத்துருக்கோம். வீடியோவில் பாருங்கள். ஏன் சாப்பிட்டீங்களா? இந்தாங்க பொங்கல் வாழ்த்துக்கள், சாப்பிடுங்க. இருங்க இருங்க, நானே வரேன், நானே வரேன், நடக்காதுங்க. இந்தாங்க ஐயா, உள்ள தேங்காய் சட்னி இருக்கு, இப்பயே சாப்பிட்ருங்க. கெட்டு போயிடும். இட்லி பொங்கல் வடை இருக்கு, தேங்காய் சட்னி சாப்பிட்ருங்க. தண்ணி இருக்கா? இருக்குல்ல, இந்த தண்ணி எடுத்துட்டு வரேன்.
இருந்தா கொடுங்க.
சாப்பிட்றேன். நானே சரி சரி, சாப்பிடுங்க. தண்ணி கொண்டாந்து தரேன் இப்போ. ஆமாம், சரி சரி. என்ன பொங்கல் வீட்டுக்கு போகலையா நீங்கள்? ஆ ஆ நீங்கள் எந்த ஊரு? திருப்புவனமா? எத்தனை வருஷம் அங்கே இருக்கீங்க? 3 மாசம் அங்கே இருக்கிறீங்க. ஜாலியாக இருக்கீங்க. சரி, பொங்கல் வாழ்த்துக்கள். சரி, ஆப்போ அம்மா, இந்தாங்க, சாப்பிட்டீங்களா? சாப்பிடுங்க. தண்ணி இருக்குல்லங்கம்மா, தண்ணி கொண்டாடு உங்களுக்கு. சாப்பிடுங்க. சட்னி இருக்கு, கெட்டு போயிடும், எப்பயே சாப்பிடுங்க. ஐயா உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. இந்தாங்க, சாப்பிட்டீங்களா? இந்தாங்க சாப்பிடுங்க. சட்னி இருக்கு, கெட்டு போய் எப்பயே சாப்பிட்ருங்க.
அண்ணே, நான் இப்போ சாப்பிட்டு வந்தேன். இப்போ சாப்பிட்டு தான் வாங்கிட்டு வந்தேன். நீங்கள் சாப்பிடுங்க. தண்ணி மட்டும் தான் கேட்டிருக்கீங்க, ஒன்றாதாங்க. ஆ கொடுத்துறேன். ஆ சரி, நீங்கள் சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிடுங்க.
இப்பதான் ஒண்ணு கொடுத்தாங்க.
சரி. இது எதுக்கு நான் வந்து வீடியோ எடுத்து நான் போடுறேன்னா, எனக்கு வந்து ஒரு ஆசை, ரொம்ப நாள் ஆசை, எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணணுன்றது. இன்னைக்கு அதை பொங்கல் அன்னைக்கு இதை செஞ்சு அதை வந்து உங்களுக்கு காட்டுறன்றது தான் என்னோட பெரிய ஆசை. நான் அதுக்காக மட்டும்தான் வீடியோ போட்டேன். நல்லா சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கும். ரொம்ப நன்றி. எல்லாத்துக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். Thank you so much. அப்பாவுக்கு வந்து டிஸ்சார்ஜ் சொல்லியிருந்தாங்க. திடீர்னு வந்து இப்போ டிஸ்சார்ஜ் இல்லை, நீங்கள் 2 நாள் கழிச்சு போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் சென்ட்ரு அடுத்து வந்து சென்ட்ரு தான் மூவ் பண்ணணும். நாளைக்கு நாளை கழிச்சு சென்ட்ரு மூவ் பண்ணிடுவோம். Thank you so much. நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அது நிறைய பேட் கமெண்ட் வந்திருக்கு. அதில் ஒரு சில கமெண்ட் வந்து என்னை ரொம்ப லைக் பண்ண வச்சுச்சு. ஒரு சில கமெண்ட் வந்து என்னை ரொம்ப டீப்பாக யோசிக்க வச்சுச்சு. லைக் பண்ண வச்ச கமெண்ட் வந்து யாரும் எப்படி இருந்தால் இருக்கட்டும், நீங்கள் உங்களை மாதிரி இருங்க, வீடியோ தொடர்ச்சியாக போடுங்க அப்படின்ற விஷயம் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ண ஒரு கமெண்ட் வந்து ரொம்ப லைக் பண்ண வச்சுச்சு. நெகட்டிவ் கமெண்ட்னா டோரி கண்ணை புரோக்கரு இதெல்லாம் வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து என்னை திட்டுவாங்க. யூஸ்ஃபுல்லாகவே தான் நீங்கள் திட்டுறீங்க, அது வந்து நான் பெருசாக எடுத்துக்க மாட்டேன். தூற்றுவார் தூற்றட்டும், போற்றுவார் போற்றட்டும், நம்ம வேலையை நம்ம செய்வோம் அப்படின்றதான் என்னோட நான் இது வரைக்கும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்க ஒரு பொன்மொழி. அதனால் வந்து அதை பற்றி நான் ஃபீல் பண்ண மாட்டேன். Thank you so much. தொடர்ச்சியாக நான் வீடியோ போடுறேன். இதை விட முக்கியமான ஒரு வீடியோ வந்து காத்திருக்கு. அந்த வீடியோ சொல்ல முடியாது, ஒரு ஆடியோ, முக்கியமான ஆடியோ. என்னைய வந்து மாட்ட வைக்கிறதுக்காக சில, அது நான் சொல்கிறேன் உங்களுக்கு, எல்லாமே பிரேக் கொடுத்து தான் பேசணும், வேறு வழி இல்லை. அந்த வீடியோ, அந்த ஆடியோ வந்து நாளைக்கு இல்லை நாளை கழிச்சு திருநாள்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அது ரிலீஸ் ஆகும். அதை விட முக்கியமான விஷயம், சிக்கா சூர்யா வந்து இதை பார்த்தாவது கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கான ஒரு அட்வைஸ் நாங்கள் கொடுக்குறது. எல்லாருமே பண்ணால் நல்லாயிருக்கும். அந்த விஷயத்தை நானும் பண்ணியிருக்கேன், நீங்களும் தொடர்ச்சியாக பண்ணுங்கள். Thank you so much. இன்றைக்கி கொஞ்சமாக தான் செலவு பண்ணேன். எனக்கு என் குடும்பத்தோடு சேர்ந்து நான் பெருசாக பொங்கல் கொண்டாடின மாதிரி ஒரு சந்தோஷம் எனக்கு கிடைச்சிச்சு. நீங்களும் அதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் நல்லாயிருக்கும். Thank you, thank you so much.